வணக்கம் மக்களே, இது நம்ம வேகர் MEDIA. இராமநாதபுரம் மாவட்ட தொண்டியில் தளபதி விஜய் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் திருவாடானை தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜி தொண்டிமுத்து அவர்கள் தலைமையில் கழக நிர்வாகிகள் சார்பாக நடத்தப்பட்ட மாபெரும் பாய்மர படகு பந்தயம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குன்னு சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவோட பிரத்யேக காட்சி தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா செம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அந்த பாயை உள்வாங்கி தாங்கி நிற்கக்கூடிய கம்புலாம் நட்டிக்கிட்டு படகுலாம் தயார் நிலையில் நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மணி சரியாக ரெண்டு மணி ஆகுது. போட்டி ஆரம்பமாயிருச்சு. அந்த போட்டி ஆரம்பமாகவும் அந்த பாயெல்லாம் இழுத்துட்டு எவ்வளோ ஒரு அழகாக ஒரு ரம்யமான காட்சியாக இருக்கும் பாருங்கள். அந்த காற்றை உள்வாங்கிட்டு படகுலாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மக்களே, இந்த பாய்மர படகு பந்தயத்தோட வெற்றி இலக்கு எது என்னன்னா, கரையிலேருந்து கடலுக்குள்ளே குறிப்பிட்ட நாட்டிக்கல் மைல் தொலைவுக்கு வந்து ஒரு எல்லைக்கு வந்து ஒரு படகை வந்து கொடியெல்லாம் போட்டு அடையாளப்படுத்தி நிறுத்தி வச்சுருப்பாங்க. இவங்க யாரெல்லாம் ஃபஸ்ட்டாக போயிட்டு சுற்றிட்டு திரும்ப முதலாக கரையை திரும்பி வர்றாங்களோ அவங்கெல்லாம் வெற்றி பெற்ற படகாக வந்து அறிவிப்பாங்க.
தயவு செய்து ஆறு நிமிடத்துக்கு மேலே ஆள் இருந்தா பரிசு படகு ஆள் இருந்தா பரிசு வழங்கப்படாது. தயவு செய்து கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த கமிட்டி போட்டு ஒரு போட்டு தரையாகுமா? பிரகாஷ், மணி, முத்துபாட்சா, விஸ்வா, ரஞ்சித், பாண்டி, மாரிஸ், பழனி பிச்சை இந்த எட்டு நபர்களை தவிர
இது வரைக்கும் மக்களே கரையிலிருந்து எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ கடலுக்குள்ளே அது எப்படிலாம் ரன் ஆகுது அப்படின்றத வந்து இப்போ பாருங்கள்.
அனைத்து நபர்களும் விரைந்து கரையை
மக்களே பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று முந்தி அடிச்சுக்கிட்டு வெற்றி இலக்கை நோக்கிட்டு போகிற பாய்மர படகுகளை வந்து பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது.
கமிட்டி படகு ஒரு படகு கரையாகப்போ காவல்துறை அவர்களை அழைத்து செல்ல கமிட்டி படகு ஒன்று கரையை வருமாறு அன்புடன் உங்களை அழைக்கப்படுகிறார்கள். கமிட்டி படகு உங்களுக்கு டி ஷர்ட் அன்பளிப்பு காத்திருப்பதால் விரைந்து கரைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏ கமிட்டி பேர் ஒரு மட்டும் கரையை வாங்க. மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறது. அந்த எட்டு நபரை தவிர அனைத்து பேரும் கரையை வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கமிட்டியான எட்டு பேரை தவிர அனைத்து நபர்களையும் கரையை திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கமிட்டியான எட்டு நபரை தவிர அனைத்து நபர்களையும் கரையை வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Two hours later.
மக்களே, இப்போ டயத்தை பார்த்தீங்கன்னா சரியாக நாலு மணி ஆகுது. கிட்டத்தட்ட எல்லையை சுற்றிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து போட்லாம் கரையை திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க வெற்றி இலக்கை நோக்கி. இதில் யாரெல்லாம் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஐயா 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 ஐயா, தயவு செய்து கமிட்டியை தவிர யாரும் கடலில் இறங்க வேண்டாம்.
பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு. காற்றை உள்வாங்கிட்டு சீறிக்கிட்டு வருதுங்க பாய்மர படகுகள்லாம்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தாங்க. இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறு மணித்துளிகளில் முதல் பரிசுக்கு உண்டான பெயர் அறிவிக்கப்படும். முதல் பரிசு இன்னும் சிறு மணித்துளியில் அறிவிக்கப்படும். யார் இறங்காதீர்கள், கடலில் இறங்காதீர்கள் சொல்கிறார்கள். தயவு செய்து கமிட்டியாளர்கள் நிற்கிறாங்க. முதல் பரிசினை முதல் பரிசினை தட்டி சென்று ஸ்ரீ அங்காள
முதல் பரிசு அம்பலம்ன்ற போட்டு நம்புதாளை அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக உள்ளே வந்திருக்காங்க.
நம்புதாளை அம்பலம் முதல் பரிசை தட்டி சென்று முதல் பரிசினை தட்டி சென்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பலம் நம்புதாளை. வெடி வெடிக்காதீங்கப்பா. பார்வையாளர்கள் யாரும் கடலை இறங்காதீங்க சொல்லியாச்சு சொல்கிறார்கள். யாரும் கடலில் இறங்கக்கூடாது. நம்புதாளை அம்பலம் முதல் பரிசினை தட்டி
கார்மேகா டேய், கார்மேகா கார்மேகா டேய் தம்பி கார்மேகா, அடுத்த போட்டு ஒண்ணு வரணும், அடுத்த போட்டு வரணும். கார்மேகா கார்மேகா போட்டு ஒழுங்கு பண்ணுங்க, அடுத்த போட்டு வரணும். ஒழுங்கு பண்ணுங்க, ஒழுங்கு பண்ணுங்க, மேல வந்து ஆரவாரம் பண்ணுங்க. அடுத்த போட்டு வரணும் கார்மேகா.
நீயா நானா போட்டி. இரண்டாவது பரிசை தட்டி செல்வது யார்?
இரண்டாம் பரிசினை பெற்று பெற்றுச் செல்லும் வேலாயுதக்காரர்
மக்களே, ரெண்டாவது ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ராஜான்ற போட்டு தொண்டி புதுக்குடியை சேர்ந்த போட்டு வந்து செகண்ட் ப்ரைஸாக வந்திருக்கு.
நடராஜன் அவர்கள் இரண்டாவது பரிசை தட்டி செல்லும் வேலாயுதக்காரன் சூலாயுதக்காரன் நல்லதுரை ஐயா துணை தொண்டி புதுக்குடி உரிமையாளர் நடராஜன் அவர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகிறது தெரிவித்து வருகிறது. திருவாடானை தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் சி நடராஜன் சென்றார். அந்த ஓட்டாளே ஓட்டுங்க வருங்க. அடுத்தடுத்து போட்டு வந்து
மக்களே, தேர்டு ப்ரைஸ் வந்து டிடி குரூப்ஸ் திருப்பாலைக்குடி.
திருப்பாலக்குடி ஓடக்கரை முனியையா துணை டிடி மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற திருப்பாலைக்குடி ஓடக்கரை முனியையா துணை டிடி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகிறது. திருவாடானை தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் நான்காம் பரிசை தட்டி சென்ற தொண்டி
ஃபோர்த்து ப்ரைஸ் சக்தி பாண்டி தொண்டி மகாசக்திபுரத்தை சேர்ந்த போட்டு.
சக்தி பாண்டி அவர்களுடைய போட்டு நான்காம் பரிசை தட்டி சென்றது. தொண்டி மகாசக்தி போட்டை சேர்ந்த உரிமையாளர் சக்தி பாண்டி அவருடைய போட்டு நான்காம் பரிசை தட்டி சென்றது. போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு அஞ்சாவது போட்டி உரிமையாளர் கண்டிப்பாக அஞ்சாவது போட்டி உரிமையாளர்கள் அஞ்சாவது போட்டி உரிமையாளர்
ஐந்தாவது பரிசு ராஜசேகர் புதுப்பட்டினம்.
பார்வையாளர்கள் பார்வையாளர்கள் கடலில் இறங்காதீர்கள். பார்வையாளர்கள் யாரும் கடலில் இறங்கக்கூடாது.
போட்டுல கொடியில கொண்டு வாங்க.
கொஞ்சம் சொல்லுங்க. கொடி, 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 கொண்டாங்க. சார், கொடியெல்லாம் கொண்டு போயிருங்க, நாட்டுல கொண்டு போயிருங்க. அவர்களையும் நான்காம் பரிசான தொண்டி மகா ஐந்தாம் பரிசை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒன்றை வழங்குகின்றோம்.
தொண்டி மகாசக்திபுரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் சி வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நடராஜன் அவர்களுக்கு.
வெற்றி பெற்ற படகுகள் மற்றும் படகு உரிமையாளர்கள் மற்றும் வீரர்களுக்கு வேகர் மீடியா சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you for watching.